Hi friends, welcome to Kairali சமையல். கைரளி சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காரசாரமான ஒரு சூப்பரான மாங்காய் போட்ட மத்தி மீன் குழம்பு. அதுக்கு வந்து மத்தி ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். தேங்காய் அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேங்காய் கலவை எண்ணெய் இல்லைன்னா கொஞ்சம் வெந்தயப்பொடி, இந்த ஸ்பூனில் இருக்கிறது வெந்தயப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், மல்லித்தூள், வெந்தயப்பொடியும் போட்டுடலாம். அப்புறம் அது கூடவே ரெண்டு மூணு பல் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம். வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு தரும், ஒரு கிரேவியும் தரும். கடுகு தாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். பச்சை தேங்காய் எண்ணெய்லாம் தமிழில் சொல்கிறதில்ல, இங்கே பச்சை வெளிச்செண்ணெய் அப்படிம்பாங்க, அதனால அப்படியே வருது. அப்புறம் வந்து பச்சை மிளகாய், காரசாரமாக இருக்கிறதுக்காக பச்சை மிளகாய். அப்புறம் வந்து புளிக்கு வந்து மாங்காய், கொஞ்சம் அந்த டேஸ்ட் வர்றதுக்கு கொடம்புளியும் ஒரு பீஸ் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, உப்பு, மீன் போட்டு சூப்பராக ஒரு குழம்பு வச்சு காமிக்கிறேன். இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, வெந்தயப்பொடி, கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, இதை நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். வந்துட்டு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து இதை அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு அந்த மிக்சியில் உள்ளதை இதில் சேர்த்திட்டேன். மிக்சியை கழுவுன தண்ணியும் கூட சேர்த்தணும், ஏன்னா இது வந்து நல்லா நீண்டு இருக்கணும். மிக்சியை கழுவுன தண்ணியும் கூட சேர்த்திட்டேன். அடுத்தது இந்த பொருளெல்லாம் நம்ம சேர்த்திடலாம். இந்த கொடம்புளி சேர்த்துனா தான் இந்த வாயோட சைடில் இருந்து நாக்குல இருந்து அந்த புளியோட சுவையினால் வெள்ள தண்ணி இறங்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொடம்புளி போட்டால் தான் அந்த மீனுக்கு ஒரு டேஸ்ட் வரும். கொடம்புளி போட்டுட்டேன். அடுத்தது கருவேப்பிலை, மாங்காய், நல்ல புளியுள்ள மாங்காய். புளிக்கு பதிலாக மாங்காய் சேர்த்துறோம். புளியை மட்டும் சேர்த்து சேர்த்துனாலும் பரவாயில்ல, மாங்காய் சீசனுங்கிற சமயத்தில் நம்ம மாங்காவையும் கூட சேர்த்துறது தான் வழக்கம். இப்போ வந்து உப்பும் சேர்த்திட்டு அடுப்பில் வச்சா போதும். உப்பு இப்போ சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு கையிலேயே ஒன்று நல்லா கலக்கி, கையிலேயே கலக்கும்போது தான் தெரியும் அது எந்த அளவுக்கு தண்ணி அதில் இருக்குது, மாங்காய் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொட்டு பார்த்தா தானே தெரியும். அப்படி தொட்டு பார்த்துட்டு இதை இனி அடுப்பில் ஏற்றிடலாம்.
இப்போ கலக்கும் போதே கொஞ்சம் கலர் கம்மியாக தெரியுது. நம்மளை சேர்த்துறது வந்து காரம் இல்லாத காஷ்மீர் சில்லி பவுட்ரு மட்டும். அதனால் கொஞ்சம் பவுட்ரு கூட நான் சேர்த்துறேன், மிளகாய் பொடி. அப்போ தான் கலர் கிடைக்கணும், அந்த டேஸ்ட்டு கிடைக்கணும். கலருக்காக தான் அந்த நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் வரணும். அப்புறம் கொடம்புளி ஊற வைக்கும் போதே கொஞ்சம் புளி உப்பும் கூட சேர்த்து ஊற வைக்கணும். அப்போ ரொம்ப நல்லது. மீன் கழுவ போகும்போதே புளியை ஊற வச்சுட்டு போனோம்னா அது வெட்டி கழுவி தேய்ச்சி கழுவி வரும்போது அந்த உப்பு புளி வந்து நல்லா ஊறி இருக்கும். புளி ஊறி இருக்கிறது மட்டும் இல்லை, அது நம்ம ரெண்டு புளி போட வேண்டிய இடத்துல ஒரு புளியே போட்டால் போதுமாக இருக்கும். அதையும் மிச்சப்படுத்தலாம். அந்த காலத்தில் தாத்தா பாட்டிலாம் சொல்கிறது அப்படி தான். ஏன் அப்படின்னா மிச்சப்படுத்துறது தானே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கவனமாக தானே வாழ்ந்துருக்குறாங்க. அதை வந்து நம்ம ஒரு விதத்துலேயும் மறக்க முடியாது, தள்ளவும் முடியாது, விடவும் முடியாது. அதெல்லாம் நம்ம மைண்டில் எப்போதுமே இருக்கணும். இப்போ இனி இதை அடுப்பில் சேர்த்திடலாம். இப்போ நான் கேஸை ஆன் பண்ணிடுறேன். மூடி போட்டு வேகட்டும். இப்போ வந்து உப்பு, புளி, காரம் எல்லாம் ஈக்குவலாக இருக்கணும் மீனுக்கு. அப்போ தான் மீன் வந்து மீன் குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரைஸ் கூட நல்லாயிருக்கும். அது போக சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கும் நம்மளோட இஷ்டம் போல் சேர்த்து சாப்பிடலாம். இது கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போது தேங்காயெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்குறோம். மல்லிப்பொடி வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும். காஷ்மீர் சில்லி பவுட்ரு ஒரு திக்னஸ் கொடுக்கும். அதனால தான் தண்ணி தாராளமாக சேர்த்திருக்கிறோம். அது நல்லா கொதிக்கணும். கொதித்து வற்றணும். அதுக்கப்புறமேல பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். இதை நம்ம திறந்து பார்த்துடலாம். மீனுக்கு வந்து ஸ்பூனே போடக்கூடாது. ஸ்பூனோ கரண்டியோ ஒன்றுமே போடக்கூடாது. ஏன்னா அந்த மீன் வந்து பிஞ்சிரும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் அதுக்கு காது இருக்கும்ல சட்டிக்கு, அதை பிடிச்சி, சட்டி காது இல்லாட்டினாலும் சைடை பிடிச்சி இப்படி சுற்றணும். அது எவ்வளோ பெரிய மீன் சட்டியாக இருந்தாலும் அப்படி தான் பண்ணணும், இல்லாட்டி உடஞ்சிரும். அப்போ நம்ம சர்வ் பண்ண போகும்போது மட்டும் நான் வச்சுருக்கிறது இப்படி ஒரு ஸ்பூனு. இதுன்னா கிரேவியும் மீனும் சேர்ந்து எடுக்க முடியும். வேகட்டும். இது நல்லா மீன் வெந்திருக்கும். ஆனால் இந்த சாறு வந்து இந்த குழம்பு இருக்குல்ல, இந்த குழம்பு வந்து வற்றணும், கொஞ்சம் கூட வற்ற வேண்டியது இருக்குது.
ஆனால் மாங்காய் வேகிறதுக்கும் டைம் எடுக்கும். என்னென்னா மழை பெஞ்சதுக்கப்புறமேலு எந்த ஒரு பொருளுமே, எந்த ஒரு வெ வெஜ்ஜு வெஜிடேரியன் சம்மந்தப்பட்டதை சொல்கிறேன், எந்த ஒரு ஜாமானுமே மழை பெஞ்சிருச்சுன்னா அப்புறம் அதோட டேஸ்ட்டே போயிடும். அது பலாப்பழமாக இருக்கட்டும், மாங்காவாக இருக்கட்டும், மரத்துலேருந்து பழுக்கிறத விட பறித்து பழுக்க வைக்கிறது தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது போக மழை பெஞ்சிருச்சுன்னா அந்த ஃப்ரூட்டோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ ஏறக்குறைய அது நல்லா வத்திட்டுருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கொடம்புளியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கொடம்புளி வந்து இந்த பிரசவ சமயத்தில் லேடிஸ்க்கு வந்து ஒரு தொ தொண்ணூறு நாள் அறுபது நாள் அப்படின்னா நிறைய ரெஸ்ட் இருக்கும். மேக்ஸிமம் மூணு மாதம் கம்ப்ளீட் ரெஸ்ட்டு. அப்போ வந்து இங்கே கேரளாவில் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும். குழந்தையவும் அம்மாவையும் ஒரு ஆள் வந்து குளிக்க வச்சு ஒரு ஏழு குழி, பத்து குழி, ஒம்பது குழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கு சமயத்தில் ஆளை வச்சு அந்த குழந்தையும் குளிக்க வைப்பாங்க. ஒரு ஆஷாட்டின்னு சொல்கிற ஒரு மேடு, அவங்க வந்து குளிக்க வச்சு அம்மாவையும் பிள்ளையும் தாயையும் சேயையும் குளிக்க வச்சு பத்திய சாப்பாடு, லேகியம், அரிஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு, அந்த மாதிரி. குழம்பு அப்படின்னா தைலம், தைலம் மாதிரி ஆயுர்வேத ப்ராடக்ட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு தண்ணி கொதிக்க வச்சுருவாங்க. முந்தின நாளே கொதிக்க வச்சு அந்த தண்ணி அடுத்த நாள் லேசாக சூடு பண்ணி ஒரே சூடோட கு குளிக்க வைப்பாங்க. அப்போ அந்த பத்திய சாப்பாட்டில் வந்து வெஜிடேரியன் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த கொடம்புளி போட்ட ஆற்று மீன் வந்து சாப்பிட்லாம். கடல் மீன் அந்த சமயத்தில் சாப்பிடக்கூடாது. ஆற்று மீன் சாப்பிட்லாம், ஆனால் கொடம்புளி போட்டது சாப்பிட்லாம். அதே சமயத்தில் சாம்பாருக்கு போடுற சாதாரண புளி இருக்குல்ல, அது போடக்கூடாது, அது ஒத்துக்காது. அது வந்து பத்தியத்துக்கு உடன்பட்டதில்லை. மீன் நல்லா வத்திருச்சு. வத்திருச்சுங்கிறது எப்படின்னா அடுக்கி பிடிக்கிற மாதிரி வரும். ஃபுல்லாக வெந்துருச்சு, வத்தவும் செஞ்சிருச்சு, நல்லா வத்திருச்சு. இனி வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போதும், ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். இதை அப்படியே மெல்ட்டாக அப்படி ஊற்றிட்டு அந்த ஃப்ளேவர் அதுக்குள்ளேயே கிடக்கிறதுக்காக மூடி வைக்கணும். அப்புறம் சொல்லிகிட்டு இருந்தது என்னென்னா, பிரசவ சமயத்தில் இந்த கொடம்புளி வந்து அதுக்கு வந்து எக்ஸப்ஷனல் கேஸு. அதே சமயத்தில் சாம்பாருக்கு போடுற வாழம்புளின்னு சொல்கிற சாதாரண புளி வந்து சேர்த்தக்கூடாது. அந்த டைமில் பாவைக்காய், கோவைக்காய் அந்த மாதிரி ஜாமான்க, அவியல் மேக்ஸிமம் வெஜிடேரியனாக தான் இருக்கும். இல்லாட்டி ஆற்று மீன் குடம்புளி போட்டு சாப்பிட்லாம். அந்த காலத்தில் தண்ணியே குடிக்க கொடுக்க மாட்டாங்களாமா. எத்தனையோ நாள் வயிற்றை கட்டி இருப்பாங்க, வயிறு பெருசாயிரும்னு சொல்லிட்டு தண்ணியே கொடுக்க முடிய கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த காலத்தில் அப்படி இல்லை. டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறமேல தண்ணி நல்லா குடிங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாலேயே என்னோடய டெலிவரி சமயத்தில் சிஸ்டர்ஸ் எல்லாம் சொன்னது அப்படி தான், தண்ணி நல்லா குடி, தண்ணி நல்லா குடி, இல்லாட்டி தலைவலி வரும்னு. காலம் மாற மாற நம்மளும் மாறணும். இப்போ நம்மளுடைய சுவையான காரசாரமான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடிக்க ஒன்றும் பிடிக்கல, நல்ல சூப்பராக நல்ல வாசனை வருது. அந்த வாசனையிலேயே தெரியும் உப்பு, புளி, காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்குதாங்கிறது அப்பயே தெரியும். அப்புறம் வேற என்ன, கொடம்புளியோட ஸ்பெஷல் இதுதான். சிலர் கொடம்புளி சாம்பாருக்கு சேர்த்துற வாழம்புளிங்கிற சாதாரண புளி கூட சிலருக்கு தெரியவே தெரியாது. கேரளாவை பொறுத்தவரையிலும் இந்த கொடம்புளி மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அது நிறைய ஸ்லிம் பியூட்டிக்காக இப்போ நிறைய பேர் அது தானே சாப்பிட்றாங்களே. ஆன்லைனில் நான் இதோட டேப்லெட்டே கிடைக்கிது. அதை விட பழைய காலத்து அம்மச்சி மாதிரி யாருக்குமே அனாவசிய சதைகள் எங்கேயுமே இருக்காது. எல்லாரும் ஸ்லிம்மாக இருப்பாங்க. ஏன்னா இந்த மீன் கறி வந்து மீன் கறியில் போடுற குடம்புளி. அம்மச்சிமார் ஏறக்குறைய ஒரு எழுபது வயசு எண்பது வயசு உள்ள அம்மச்சிமார் எல்லாரும் ஸ்லிம் பியூட்டிஸாக தான் இருப்பாங்க. எங்கேயோ ஒன்று மட்டும் பெருசாக இருக்கிறதோட சரி. அது ஒரு ஒருத்தருடைய ஹெரிடிட்ரியும் இருக்கும்ல. ஓகே, நம்மளுடைய மீன் கறி இன்னைக்கு கொடம்புளியை குறித்த கதையும் எல்லா கதையும் நடந்திருக்குது. நான் இந்த பிரசவ சிஸ்ரூஷியான்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. பிரசவம் முடிஞ்சதுக்கப்புறமேல இந்த தாயையும் சேயையும் எப்படி நலன் காக்குறாங்க அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறேன். அடுத்த ஒரு இதில் சொல்லி காமிக்கிறேன். அது இந்த மாதிரி தான். அந்த தண்ணி குளி குளிக்க வைக்கிறதுக்கு நிறைய வேர்க, இலைக, பட்டைக அதெல்லாம் போட்டு முந்தின நாள் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை சூடு பண்ணி அடுத்த நாள் சூடு பண்ணி லேசாக சூடு பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஏன்னா அது கொதிச்சு கிடக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, நம்மளுடைய சுவையான காரசாரமான தேங்காய் அரைச்சி மாங்காய் போட்ட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சிம்பிளான ஒரு வெரைட்டி தானே. ஒரு டைம் இருக்கும்போது நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தெரிஞ்சவங்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழிமாருக்கும் எல்லாருக்கும் இதெல்லாம் அனுப்பி கொடுங்க, ஷேர் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.